Welcome to Adhi's kitchen. நான் இப்போ உங்களுக்கு ரொம்பவே ஈஸியான நம்ம வாரம் ஒரு முறை செய்யக்கூடிய மாவாட்டுறதை பற்றி தான் சொல்ல போகிறேன். அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம எப்படி ஆட்டலாம் அப்படிங்கிறத சொல்லித்தர போகிறேன். இதுக்கு 30 to 45 minutes எடுத்துக்கிட்டாலே போதும். பொதுவாக எல்லாரும் 2 மணி நேரம் பக்கம் மாவாட்டுவாங்க. அது போல் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இது போல் ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் 2 படி இட்லி அரிசி எடுத்திருக்கேன். 2 படி இட்லி அரிசிக்கு அரைப்படி உளுந்து நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடாக இருக்குங்க. நீங்கள் தனித்தனியாக இட்லி அரிசியையும் உளுந்தையும் ஊற வைக்க தேவையில்லை. பாருங்கள், 2 படி அரிசி எடுத்திருக்கேன். நான் சின்ன கிரைண்டரில் தான் இப்போ அரைக்க போகிறேன். நீங்கள் பெரிய கிரைண்டர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் 4 படி கூட போட்டு அரைச்சிக்கலாம். 4 படிக்கு 1 படி உளுந்து எடுத்துக்கோங்க. இப்போ 2 படி அரிசிக்கு நான் அரைப்படி உளுந்து எடுத்துக்க போகிறேன். பாருங்க, அரைப்படி உளுந்து. நீங்கள் அரிசி தலையை தட்டி எடுத்திருந்தா உளுந்தும் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அரைப்படி உளுந்தை நான் தனியாக ஊற வைக்காமல் இந்த அரிசியிலேயே சேர்த்து ஊற வைக்க போகிறேன். இதுக்கு நான் 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிட்டால் தோசை நல்லா மொறுமொறுப்பாக சுவையாக வரும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்த்தாதான் கசக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா தோசையும் நல்லா வரும், உங்களுக்கு கசக்கவும் செய்யாது. 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்தாச்சு. இதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் பக்கம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் மணி 10 ஆகுது, 10 மணிக்கு ஊற வைக்கிறேன். 1 மணிக்கு நான் மாவாட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணியை எப்பயுமே நல்லா வாஷ் பண்ணி ஊற்றிடுங்க. அதில் அழுக்கெல்லாம் மேலே வந்துடும். ரெண்டாவது தண்ணியை நீங்கள் ரசத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விட்டு அந்த மேலே இருக்க அழுக்கெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு மாவாற்றவே தெரியாது. ஆக்சுவலாக புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு இது ரொம்பவே தெரியவே தெரியாது. அதனால் உங்களுக்கு டீட்டெயிலான வீடியோ இதில் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு டீட்டெயிலாக போட்டிருக்கேன். ஆல்ரெடி தெரிஞ்சவங்க நீங்கள் மேலாப்பில் பார்த்துக்கிட்டா போதும். ஆனால் அப்பையும் நீங்கள் அரிசியையும் உளுந்தையும் சேர்த்து ஊற வைக்க மாட்டீங்க. நான் சேர்த்து ஊற வச்சு எப்படி ஒரு 45 மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். பாருங்கள், ரெண்டாவது தண்ணியை நல்லா ஊற வச்சுக்கிறேன். நல்லா இது போல் 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா ஊறி உளுந்தெல்லாம் நல்லா பெருசாகி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம கிரைண்டரில் சேர்த்துக்கலாம்.
நான் 2 லிட்டர் கிரைண்டர் தான் எடுத்திருக்கேன். ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்ச எல்லா அரிசி உளுந்தையும் சேர்த்தே அந்த கிரைண்டரில் போட்டு நல்லா மசிய விடலாம். நான் மூடி போட்டு அரைச்சிக்கிறேன். அப்பப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. ஓரளவு 50% நல்லா அரைஞ்சோன்னா அதுக்கு தேவையான உப்பை நம்ம இதிலேயே சேர்த்துக்கலாம். நீங்கள் தனியாக கை வச்சு கரைக்கவே தேவையில்லை. அப்பப்போ இது போல் சைடில் ஒட்டி இருக்க அரிசியை மட்டும் எடுத்து விடுங்க. இல்லைன்னா அது மட்டும் மசியாமல் இருக்கும். தண்ணி தெளித்து தெளித்து நல்லா தண்ணி தெளித்து ஓட விடுங்க. அப்போ தான் உளுந்து நல்லா உங்களுக்கு நிறைய வரும். தண்ணி தெளிக்கலைன்னா மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் நான் வலிச்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நான் மாவாட்டி ஒரு 2 மணிக்கு வலிச்சு எடுத்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. இப்போது இதை நைட்டு வரைக்கும் நம்ம வச்சுருந்தாலே போதும். வெயில் காலங்கிறனால அது ஈஸியாக புளிச்சிரும். 10 மணிக்கெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். நல்லா பொங்கி வந்திருக்கும். மேலே எப்பயுமே கேப் விட்டு வைங்க. அவ்வளோ பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. கேப் விடலைன்னா பொங்கி வழிஞ்சு பாத்திரத்துலேருந்து கீழே விழுந்துடும் மாவெல்லாம். இப்போ மூடியாச்சு. நான் ஒரு 10 மணி போல் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், மாவு எப்படி சூப்பராக பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்கள் கை வச்செல்லாம் நான் கரைக்கவே இல்லை. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசையும் சூப்பராகவே வரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.